பஞ்சாங்கத்தின் ஒரு அங்கமாக இருப்பது யோகம். யோகம் என்கிற சமஸ்கிருத சொல்லுக்கு சேர்க்கை என்று பொருள். யோகம் என்பது வான்மண்டலத்தில் சூரியன் மற்றும் சந்திரன் செல்லும் தூரத்தின் கூட்டுத்தொகையாகும். ஒரு யோகத்தின் அளவு பதிமூணு டிகிரி இருபது கலையாகும். எனவே ஒரு முழு சுற்றான முந்நூற்றி எழுபது டிகிரியில் பதிமூணு டிகிரி இருபது கலை அளவு கொண்ட இருபத்தி ஏழு யோகங்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் தனித்தனியான பெயர்களையும் பெற்றுள்ளன. இந்த யோகத்தை தின யோகம், நித்திய யோகம், சூரிய சித்தாந்த யோகம், நாம யோகம் போன்ற பெயர்களாலும் அழைப்பதுண்டு. ஒருவர் பிறக்கும் நேரத்தில் உள்ள யோகம் அவரது பிறந்த யோகமாகும். ஒருவருடைய பிறந்த யோகம் அவருடைய உள்ளார்ந்த பண்புகளை அறிவதற்கு உதவும் என்கிறது இந்திய ஜோதிடம். இருபத்தி ஏழு வகையான யோகங்கள். ஒன்று விஷ்கம்பம், ரெண்டு பிரீத்தி, மூணு ஆயுஷ்மான், நாலு சௌபாக்கியம், அஞ்சு சோபனம், ஆறு அதிகண்டம், ஏழு சுகர்மம், எட்டு திருதி, ஒன்பது சூலம், பத்து கண்டம், பதினொன்று விருத்தி, பன்னெண்டு துருவம், பதிமூணு வியாகாதம், பதினாலு அரிசனம், பதினஞ்சு வச்சிரம், பதினாறு சித்தி, பதினேழு வியாதிபாதம், பதினெட்டு வரியான், பத்தொம்போது பரிகம், இருபது சிவம், இருபத்தி ஒன்று சித்தம், இருபத்தி ரெண்டு சாத்தியம், இருபத்தி மூணு சுபம், இருபத்தி நாலு சுப்ரம், இருபத்தி அஞ்சு பிராமம், இருபத்தி ஆறு மக மாகேத்திரம், இருபத்தி ஏழு வைத்திருதி. இப்படி இருபத்தி ஏழு நாம யோகங்கள் இருக்கிறது. இந்த இருபத்தி ஏழு நாம யோகங்களில் சில யோகங்கள் மிகவும் சிறப்பிற்குரியதாக கருதப்படுகிறது.